ஞானி ஒருவர் சொர்க்கத்துக்குப் போனார். பிரம்மாண்டமான கதவு ஒன்று காணப்பட்டது அங்கு. அதன் மேற்புறமோ வலது கோடியோ இடது கோடியோ அவர் கண்களுக்கு தென்படவில்லை. அவ்வளவு பிரம்மாண்டமாக இருந்தது அந்த கதவு. அதன் முன் எறும்பு போல் நின்றார் அவர். அதன் கதவை ஓங்கி ஓங்கி தட்டினார் அவர். நெடும் காலம் தட்டிக்கொண்டே இருந்தார். எவ்வளவோ காலம் சென்றபின் கதவில் இருந்த ஒரு சாளரம் திறக்க ஒரு பெரிய முகம் அங்கே தென்பட்டது. நீங்கள் யார்? உரத்த குரலில் கேட்டார் ஞானி. நீ யார்? உன்னை என் கண்ணுக்கு தெரியவில்லையே என்றது அந்த பிரம்மாண்ட முகம். ஞானி இப்படியும் அப்படியும் அசைந்தார். தனது சலனத்தின் மூலம் தான் இருப்பதை உணர்த்தினார். இப்போது அந்த உருவம் அவரை கண்டுவிட்டது. ஒரு சிறு கடுகை உற்று கவனிப்பது போல் கண்களை இடுக்கிக் கொண்டு அவரை கவனித்தது. நீங்கள் யார்? கடவுளா? தேவரா? ஞானி கேட்டார். இரண்டுமே இல்லை. நான் வெறும் காவல்காரன். என் பணி இங்கு காவல் செய்வதுதான். இறைவனை நான் கண்டதே இல்லை. அங்கு போகும் பாதையும் எனக்கு தெரியாது. எத்தனையோ யுகங்களாக நான் இங்குதான் நிற்கிறேன். என் பணியை விட்டுவிட்டு நான் இங்கிருந்து எங்கும் போக முடியாது. அது சரி, நீ யார்? நான் பூலோகத்திலிருந்து வருகிறேன். எந்த பூவுலகிலிருந்து? இதை கேட்டு வியப்படைந்த ஞானி, சூரிய மண்டலத்தில் உள்ள பூமியிலிருந்து வருகிறேன் என்றார். எந்த சூரிய மண்டலத்தில் இருந்து என்று கேட்டான் அந்த காவலாளி. திகைத்து போன ஞானி, எங்களுக்கு ஒரே ஒரு சூரியன்தான் தெரியும் என்றார் பரிதாபமாக. இந்த பிரபஞ்சத்தில் எத்தனையோ கோடி அண்டங்கள் இருக்கின்றன. அந்த அண்டங்களில் ஒவ்வொன்றிலும் கோடான கோடி சூரியன்கள் இருக்கின்றன. அந்த சூரியன்களில் கோடான கோடி பூலோகங்கள் உள்ளன. இதில் நீ எதிலிருந்து வந்தவன் என்பதை நான் எப்படி கண்டுபிடிப்பது என்றானாம் அந்த காவலாளி. எல்லையற்ற பிரம்மாண்டத்தை விளக்குவதற்காக சொல்லப்பட்ட கதை இது. நாம் வாழும் இந்த பகுதி அண்டம் பால்வீதி மண்டலம் எனப்படும். இதில் மட்டும் சுமார் பத்தாயிரம் கோடி நட்சத்திரங்கள் உள்ளன என்கிறது விஞ்ஞானம். அருகில் உள்ள நட்சத்திரத்திற்கு போகவே நாற்பதாயிரம் ஆண்டுகள் ஆகும். நமது அண்டத்தின் விளிம்பை அடைய பல கோடி ஆண்டுகள் ஆகும். இதுபோல் கோடான கோடி அண்டங்கள் சமச்சீராக இயங்கி வருகின்றன என்றால் இயற்கையின் பிரம்மாண்டத்தை எவரால் விளக்க முடியும்? இறைவனை பற்றி வேதங்கள் வர்ணிக்கும் போது அனந்தன் என்று குறிப்பிடுகின்றன. ஆதி என்றால் துவக்கம், அந்தம் என்றால் முடிவு, அனந்தம் என்றால் முடிவே இல்லாதது. பிரபஞ்சம் எனப்படும் இயற்கை பெருவெளியையும் முடிவற்றது என்று விஞ்ஞானம் கூறுகிறது. நாம் வாழும் பால்வீதி மண்டலம் கோடான கோடி மைல்கள் குறுக்களவு கொண்டது. இதன் எல்லையில் அடுத்த மண்டலம் ஆரம்பமாகும். அந்த மண்டலத்தின் முடிவில் அதற்கடுத்த மண்டலம் ஆரம்பமாகும். இப்படியே முடிவற்று சென்று கொண்டே இருப்பதால் இதனை அனந்தம் என்று என்றும் இருப்பது என்கிறது. எங்கும் இருப்பவன் முடிவற்றவன் என்பதாலேயே இறைவனை வேதங்கள் அனந்தன் என்று கூறுகின்றன. இறைவன் எப்படி துவக்கம் அற்றவனோ அதுபோல் இறைவனை பற்றிய வேதங்களும் முதலும் முடிவும் அற்றவை, எப்போதும் இருப்பவை. அதனாலேயே வேதங்களுக்கும் அனந்தம் என்று பெயர் உண்டு. இறைவனுக்கு துவக்கம் இல்லை என்பதை ஒப்புக்கொள்ளலாம்.
ஏனெனில் படைப்புக்கு முன்னர் வெட்டவெளியும் வெறுமையும்தான் எங்கும் இருந்தது. அந்த வெறுமையை வெட்ட வெளியை பரம்பொருள் என்று கூறினால் அது ஏற்கத்தக்கதே. எல்லாம் தோன்றுவதற்கு முன்னால் எங்கும் வெறுமை இருந்தது. அந்த வெறுமைக்கு முன்பு என்ன இருந்தது என்று கேட்க முடியுமா? எனவே இறைவனை அனந்தன் என்று கூறுவது சரியே. அந்த அனந்தனை பற்றி கூறுவதாலேயே வேதத்தையும் அனந்தம் என்கிறோம். வேதம் அனந்த என்றுதான் அந்த வேதங்களிலேயே கூறப்பட்டுள்ளது. ஆனால் வேதத்தை எப்படி முடிவற்றது என்று கூற முடியும்? முனிவர்கள்தானே வேதங்களை வகுத்தனர். முனிவர்கள்தானே வேதங்களை தொகுத்தனர். அப்படி இருக்கும்போது எப்படி வேதத்தை அன் அனந்தம் என்று கூறலாம்? இறைவன் எப்படி அருவமாய் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறானோ அதுபோல் வேதங்கள் சப்த மார்க்கமாய் ஆகாயத்தில் நிறைந்திருந்தன என்றும் ஒளி வடிவில் முனிவர்கள் அதனை வெளிப்படுத்தினார்கள் என்றும் கூறப்படுகிறது. முகமது நபி குர்ஆனை இயற்றவில்லை, அவர் மூலம் வேதம் இறக்கி வைக்கப்பட்டது என்கிறது இஸ்லாம். அருணகிரிநாதருக்கு முத்தை தரு பத்தி திருநகை என முருகனும், சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு பித்தா பிறைசூடி என சிவனும் அடியெடுத்து கொடுத்துள்ளனர். ஆஞ்சநேயருக்கு சூரியனே வேதங்களை கற்பித்தான் என்றும், வால்மீகி முனிவருக்கு ஆகாயத்தில் இருந்து சந்தங்கள் வெளிப்பட்டன என்பதும் வேதங்கள் கூறும் தகவல். நல்லனவற்றை கூறும் வார்த்தைகளை நல்ல சொற்கள் என்கிறோம். கெட்டனவற்றை கூறும் சொற்களை கெட்ட வார்த்தை என்கிறோம். உண்மையில் வார்த்தைகளில் நல்லதும் இல்லை, கெட்டதும் இல்லை. அவை சுட்டிக்காட்டும் பொருளில்தான் நல்லதும் கெட்டதும் உண்டு. நெருப்பு என்று சொன்னால் அது சுட்டுவிடாது. ஆனால் அது சுட்டிக்காட்டும் தீக்கனல் நம் கண்களில் உடனே தோன்றும். அதுபோல் முடிவற்ற ஒருவனை சுட்டிக்காட்டுவதாலேயே வேதத்துக்கும் முடிவு என்பதே கிடையாது. ஒரு கெட்ட விஷயத்தை கெட்ட வார்த்தை சுட்டி காட்டுகிறது என்றால் அந்த வார்த்தை இல்லையேல் அந்த கெட்டதை உணர முடியாது. அதேபோல் அந்த கெட்டது இல்லையேல் அந்த வார்த்தையும் தோன்றாது. அதனாலேயே பௌராணிகர்கள் பலரும் வேதம் இல்லையேல் பகவான் இல்லை என்கின்றனர். அவன் இல்லையேல் வேதம் இல்லை. அவன் இருந்தால் அது உண்டு. அதுபோல் வேதம் இருப்பதாலேயே அவன் உண்டு. வேதங்கள் வேதங்களால் சுட்டி காட்டப்படுவதாலேயே அவனுக்கு வேதம் என்று பெயர். வேதநாயகன் என்பதும் வேதவல்லி என்பதும் இதன் குறியீடான உருவங்களே. பாபங்களை நீக்குபவன், பாபங்களை போக்குபவன் என்ற பொருளில் பாவனன் என்கிறது வேதம். பாவனம் என்றாலே பாவம் புண்ணியம் இரண்டும் அற்ற நிலை. இதனை பூதாத்மே என்பார்கள். பூதாத்மனே நமக என்கிறது வேதம். பாவங்களை நீக்கி அதன் பலனான கர்ம வினைகளையும் நீக்குவதுடன் புண்ணியம் மற்றும் அதன் பலனான சொர்க்கம், பின்னர் மீண்டும் பிறவி என்ற சுழலிலிருந்து நம்மை மீட்டு பஞ்சபூதங்களின் பிடியில் இருந்தும் நம்மை விடுவிப்பவன்தான் பூதாத்மன். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்று ஆண்டாள் பாடுவதும் இந்த பொருளில்தான்.